பாருங்க, இப்போ நான் பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி முப்பது. கொஷின் பாருங்கள். X square plus y four y square equal முப்பத்தி ரெண்டு என்ற நீள்வட்டத்திற்கு theta equal pi divide by four எனும்போது தொடுகோடு மற்றும் செங்கோட்டு சமன்பாடுகளை காண்க. இப்போது மூணு சம் பரவளையத்துக்கு பார்த்தோம். இது நீள்வட்டம்னு கொடுத்து அவங்களே கொடுத்துட்டாங்க. டீட்டாவோட வேல்யூவும் பை பை ஃபோர்னு கொடுத்துருக்காங்க. இதை வச்சு இதுக்கான தொடுகோட்டுக்கான சமன்பாடு என்ன ப்ளஸ் செங்கோட்டுக்கான சமன்பாடு என்ன அப்படின்றத கேட்டிருக்காங்க. சரிங்களா, வாங்க பார்க்கலாம். பாருங்க, இப்போ கொடுத்துருக்க நீள்வட்டம் எடுத்து எழுதியாச்சு. டீட்டாவோட மதிப்பு பை பை ஃபோர்னு கொடுத்துருக்காங்களா. இப்போ இந்த புள்ளியை வச்சு இந்த டீட் ஐ மீன் இந்த சமன்பாடை வச்சு இந்த டீட்டாவோட வேல்யூ வச்சு ஃபஸ்ட் நம்ம புள்ளி கண்டுபிடிக்கணும். புள்ளி கண்டுபிடிச்சாதான் தொடுகோட்டுக்கான சமன்பாடும் செங்கோட்டுக்கான சமன்பாடும் கண்டுபிடிக்க முடியும். ஃபஸ்ட்டு வாங்க புள்ளி கண்டுபிடிக்கிறதுக்கு இப்போ கொடுத்துக்கிறது நமக்கு முப்பத்தி ரெண்டு இங்கே இந்த இடத்துல ஒன்றுன்னு வரணுமா? அப்போ என்ன பண்ணலாம், முப்பத்தி ரெண்டால் வகுக்கலாமா? முப்பத்தி ரெண்டால் ரெண்டு பக்கம் வகுக்கும் போது பாருங்கள், வகுத்தா எக்ஸ் ஸ்கொயர் டிவைட் பை முப்பத்தி ரெண்டு plus y square divide by முப்பத்தி ரெண்டு ஈக்குவல் முப்பத்தி ரெண்டு டிவைட் பை முப்பத்தி ரெண்டு ஃபோர் ஒய் ஸ்கொயர். அப்போது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு கேன்சல் ஆயிருமா? ஒன்றாங்க நாங்கள் எட்டுனா முப்பத்தி ரெண்டு. இப்போ என்ன வரும்? எக்ஸ் ஸ்கொயர் டிவைட் பை முப்பத்தி ரெண்டு plus y square divide by எட்டு ஈக்குவல் ஒன்று. சரிங்களா? இப்போ இதை வச்சு நம்ம இப்போ ஃபார்முலா படி x square divide by a square plus y square divide by b square equal ஒன்றா. அப்போது ஏ ஸ்கொயர் வேல்யூ முப்பத்தி ரெண்டு. இதை வச்சு ஏ கண்டுபிடிக்கலாமா? ஏ ஸ்கொயர் ஈக்குவல் முப்பத்தி ரெண்டு அப்படின்னும் போது ஸ்கொயர் இது கொஞ்சம் ரூட்டாக மாறுமா? ரூட் முப்பத்தி ரெண்டு. முப்பத்தி ரெண்டுக்கு ரூட் போடலாமா? ரூட் போடும்போது பாருங்கள், முப்பத்தி ரெண்டு பாருங்கள் நாலில் போடலாம். எட்டுனா முப்பத்தி ரெண்டா, மறுபடியும் நாலில் போடலாம். ரெண்டுனா எட்டு, ரெண்டால் போட்டால் ஒரு ரெண்டு ரெண்டா. அப்போ ஏ ஈக்குவல் ரூட் ஆஃப் நாலு இன்ட்டு நாலு இன்ட்டு ரெண்டு. நீங்கள் ரெண்டில் போடுறதுனாலும் போடலாம், ரெண்டில் போட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டுன்னு வரும். சரிங்களா? அஞ்சு ரெண்டு வரும். அதில் நம்ம ரெண்டு டைமாக பிரி பிரித்து எடுப்போம். அதனால் டேரெக்டாக அப்படி எடுத்துட்டேன். அப்போ இங்கே ரெண்டு நாள் வருது. இப்போ ஒரு நாள் வெளியே எடுத்துடலாமா? அப்போ நாலு ரூட்டில் என்ன இருக்கும், ரெண்டு மட்டும் இருக்குமா? அப்போ ஏ ஈக்குவல் நாலு இன்ட்டு ரூட் ரெண்டு.
சரிங்களா? அடுத்து பாருங்கள், பி ஸ்கொயர் என்ன? எட்டு. இதை வச்சு பி கண்டுபிடிக்கலாமா? பி ஈக்குவல் ஸ்கொயர் ரூட் ஆகுமா? ரூட் எட்டுன்னு வருமா? இப்போ எட்டுக்கு ரூட் போடும்போது பாருங்கள், ஆல்ரெடி போட்டிருக்கோம். இங்கே நாலு டிவைட் பை எட்டு. ஆனால் இங்கே ரெண்டால் போடும்போது பாருங்கள், நான் ரெண்டு எட்டு, ரெண்டு நாலு, ஒரு ரெண்டு, இந்த மாதிரி போடும்போதும் அஞ்சு ரெண்டு வரும். அதில் பிரித்து எழுதுகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்போ இங்கே என்ன வரும்? ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டுன்னு வரும். இதில் இந்த ரெண்டு டைம் பங்கு காமனாக இருக்கா? அப்போ வெளியே எடுத்துடலாமா? அப்போ ரெண்டு இன்ட்டு ரூட் ரெண்டு, இது பின்னோட வேல்யூ. இப்போ ஏவும் கண்டுபிடிச்சாச்சு, பி கண்டுபிடிச்சாச்சா? இதை டீட்டாவில் பாருங்கள். இப்போது theta equal pi divide by ஃபோர்னும் போது இதுக்கான துணை அலகு வடிவம் நமக்கு தெரியும். பாருங்க, துணை அலகு வடிவம். அப்போ A cos theta comma B sine டீட்டாவா equal ஏ என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? நாலு இன்ட்டு ரூட் ரெண்டு இன்ட்டு காஸ் டீட்டா என்ன கொஷின்லேயே கொடுத்துருக்காங்க? பை டிவைட் பை ஃபோர்னு கொடுத்துருக்காங்களா? இப்போ pi divide by four comma B கண்டுபிடிச்சிருக்கோம் ரெண்டு இன்ட்டு ரூட் ரெண்டு பெருக்கல் சைன் டீட்டாவோட வேல்யூ என்ன? பை டிவைட் பை ஃபோரா? அப்போது நாலு இன்ட்டு ரூட் ரெண்டு. இப்போது காஸ் பை பை ஃபோர். இப்போ காஸ் பை பை ஃபோர்னும் போது நாற்பத்தஞ்சு டிகிரியா? நாற்பத்தஞ்சு டிகிரின்னா ஒன்று டிவைட் பை ரூட் ரெண்டா? அப்ளை பண்ணிக்கலாமா? இன்ட்டு என்ன ஒரு பெருக்கல் into one divide by root two comma ரெண்டு into root two sine pi by ஃபோர்னும் போது பாருங்கள், சேம் நாற்பத்தஞ்சு degree one divide by root two into one divide by root two போட்டுக்கலாமா? ஈக்குவல் இங்கே இந்த ரூட் டூ பெருக்கலுக்கு இது வகுத்தலுக்கு தான். அப்போ இந்த ரூட் டூக்கும் இந்த ரூட் டூ கேன்சல் ஆயிருமா? அதே போல் இந்த ரூட் டூ பெருக்கலுக்கு இது வகுத்தலுக்கு தான். அப்போ இதுவும் இதுவும் கேன்சல் ஆயிருமா? கேன்சல் ஆச்சுன்னா என்ன இருக்குது? நாலு இன்ட்டு ஒன்று, நாலு இன்ட்டு ஒன்று நாலு கம்மா ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு தான். அப்போ நமக்கு புள்ளி கிடச்சிருச்சா? நாலு கம்மா ரெண்டு. சரிங்களா? இப்போது நாலு கம்மா ரெண்டு என்ற ஃபஸ்ட்டு தொடுகோடு என்ற புள்ளியின் தொடுகோடு சமமாக கண்டுபிடிக்கலாமா?
தொடுகோட்டின் சமன்பாடு. சரிங்களா? அப்போது இது எக்ஸ்னு எடுத்துப்போம், இது ஒய்னு எடுத்துப்போமா? இங்கே அப்ளை பண்ணும்போது அதே தொடுகோடுன்னும் போது இது எக்ஸ் ஒன்றுன்னு எடுப்போம், இது எக்ஸ் டூன்னு எடுப்போம். இப்போ என்ன சமன்பாடு நம்ம ஃபஸ்ட்டு கொஷினில் கொடுத்துருக்காங்க? X square plus four y square equal முப்பத்தி ரெண்டு. இதில் நான் முன்னே கொடுத்துருக்கேன். எக்ஸு ஸ்கொயர்னும் போது எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் ஒன்னு எடுப்போம். அதே போல் ஒய் ஸ்கொயர்னும் போது ஒய் இன்ட்டு ஒய் ஒன்று எடுப்போமா? அப்போ நாங்கள் அப்ளை பண்ணும்போது இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்கா? அப்போ எக்ஸ் ஸ்கொயர் நம்ம என்ன எடுப்போம்? X into x one plus four y ஸ்கொயர்னால் Y into Y ஒன்னா y into y one equal முப்பத்தி ரெண்டு. சரிங்களா? இப்போ நம்ம எடுத்துருக்க அந்த எக்ஸ் ஒன் ஒய் ஒன்ற புள்ளி வந்து இங்கே அப்ளை பண்ணலாமா? எக்ஸ் ஒன்ற தேவை நாலு, ஒய் ஒன்ன்ற தேவை ரெண்டு. அப்போது எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் ஒன்னா நாலு ப்ளஸ் நாலு இன்ட்டு ஒய் இன்ட்டு ஒய் ஒன்னுன்னா ரெண்டு ஈக்குவல் முப்பத்தி ரெண்டா? நாலு இன்ட்டு எக்ஸு நாலு எக்ஸு ப்ளஸ் நாலு இன்ட்டு ரெண்டு எட் நாலு ரெண்டு எட்டு இன்ட்டு ஒய் ஈக்குவல் முப்பத்தி ரெண்டு. சரிங்களா? இப்போ இது ஒரு சமன்பாடு ஃபார்ம் கொண்டு வரலாமா? அப்போ நாலு எக்ஸு ப்ளஸ் எட்டு ஒய் ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு மைனஸ் முப்பத்தி ரெண்டாக மாறுமா? Equal zero. இப்போ இது எல்லாம் பாருங்கள், நாலு காமனாக வகுப்படுற மாதிரி இருக்கா? வகுத்துக்கலாமா? நாலால் வகுக்க. இப்போ ரெண்டு பக்கமும் நாலு வகுக்கும் போது நாலு எக்ஸ் டிவைட் பை நாலு ப்ளஸ் எட்டு ஒய் டிவைட் பை நாலு மைனஸ் முப்பத்தி ரெண்டு டிவைட் பை நாலு ஈக்குவல் ஜீரோவா? ஒரு நாங்க நாங்கள் ஒரு நாங்க நாங்கள் ஒரு நாங்க நாங்கள் ரெண்டு நாங்க எட்டு ஒரு நாங்க நாங்கள் எட்டு நாங்க முப்பத்தி ரெண்டா? இப்போ என்ன வரும்? X plus two y minus எட்டு ஈக்குவல் ஜீரோவா? இப்போ நமக்கு தேவையான தொடுகோட்டுக்கான சமன்பாடு கிடச்சிருச்சு. இதை வச்சு செங்கல் கண்டுபிடிக்கலாமா? அப்போது நாங்கள் செங்கோட்டுக்கான சமன்பாடு இப்போ முன்ன சம்மில் எப்படி மாற்றி எழுதணுமோ அதே போல் தான் இப்போது எக்ஸுக்கான கிழவை ஒய்க்கும் ஒய்க்கான அந்த நம்பரை எக்ஸுக்கு மாற்றி எழுத போகிறோமா? ரெண்டு இருக்க ஒய்க்கு அப்போது என்ன வரும்? ரெண்டு எக்ஸ்னு வருமா? அப்புறம் எக்ஸுக்கு ஒன்றுக்கு தான் அப்போ வந்து ஒன்று ஒய்னு வருமா? ஏன்னா உனக்கு மைனஸ் ஒய்க்கு மாற்றிக்கலாம். ஏன்னா எக்ஸுக்கு மாற்றினாலும் திரும்ப நம்ம ஒய்க்கு மாற்றுற மாதிரி தான் இருக்கும். இப்போ ஒய்க்கே மாற்றிக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளஸ் கே ஈக்குவல் ஜீரோன்னு எடுக்கணும். சரிங்களா?
ஏன்னா அந்த கே தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறது. இது கண்டுபிடிச்சா இதுக்கான சமன்பாடு நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், என்ன புள்ளி நம்ம கண்டுபிடிச்சோம்? நாலு கம்மா ரெண்டா? இந்த நாலு கம்மா ரெண்டுன்ற புள்ளி புள்ளி பார்த்தீங்கன்னா இதில் அப்ளை பண்ணலாமா? புள்ளியை பாருங்க, இது எக்ஸு, இது ஒய். இங்கே அப்ளை பண்ணால் ரெண்டு இன்ட்டு எக்ஸ் என்ன நாலு மைனஸ் ஒய் என்ன ரெண்டு ப்ளஸ் கே ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? ரெண்டு நாலு பிறகுனா எட்டா? எட்டு மைனஸ் ரெண்டு ப்ளஸ் கே ஈக்குவல் ஜீரோவா? கழிச்சா ப்ளஸ் எட்டு மைனஸ் ரெண்டு ஆறா? ஆறு ப்ளஸ் கே ஈக்குவல் ஜீரோ. இப்போ கே மட்டும் தான் நமக்கு வேணும். ப்ளஸ் ஆறு இது கொஞ்சம் மைனஸ் ஆறாக மாறுமா? இப்போ கே ஈக்குவல் மைனஸ் ஆறு. சரிங்களா? இப்போ இந்த கேவுக்கு மைனஸ் ஆறை பார்த்தீங்கன்னா இதில் அப்ளை பண்ணலாமா? இப்போ அப்ளை பண்ணும்போது டூ எக்ஸ் மைனஸ் ஒய், கேவோட வேல்யூ என்ன? மைனஸ் ஆறு. இப்போ மைனஸ் ஆறு ஈக்குவல் ஜீரோ. நமக்கு தேவையான செங்கோட்டுக்கான சமன்பாடு கிடச்சிருச்சா? பிளாக்ல எழுதிக்கோங்க.